அதென்ன 40 வயதில் நாய்க்குணம்? இது ஆண்களுக்கு மட்டும்தானா? 40 வயதிற்கு மேல் நாய்க்குணம் என்பார்கள். ஏன் அப்படி நாய்க்குணம்? இதென்ன ஆண்களுக்கு மட்டும்தானா? பொதுவாக ஒரு ஆண் வீட்டில் கத்தினால், என்ன நாய் மாறி கத்துகிறீர்கள், பார் 40 வயதில் நாய்க்குணம் என்று சும்மாவா சொல்லியிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். இதை கேட்டு கடுப்பாகி இன்னும் கத்தி சண்டை போடுவார்கள். தொட்டதற்கெல்லாம் கோபம் வரும். சிடு சிடுவென எரிந்து விழுவார்கள். ஒன்றும் இல்லாமலேயே சண்டை போடுவார்கள். ஏன் அப்படி? அதற்கு என்ன காரணம்? அதாவது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, 40 வயது வரை சகிப்பு தன்மை, தேவையான சக்தி, பொறுமை இதெல்லாம் அதிகமாக இருக்கும். 40 தாண்டும் போது பலவிதமான பிரச்சனைகளை, சுமைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் நமக்கு அதற்கு தேவையான பொறுமையும் சக்தியும் முன்பு இருந்தது போல் இல்லாமல் குறைந்து விடுகின்றது. ஒரு ஆண் 40ற்கு வரும்போது அவனது குழந்தைகள் பருவ வயதை அடைவார்கள். பெற்றோர்களும் அப்போது தான் முதுமை நிலையை அடைவார்கள். குடும்ப சுமை அதிகமாகிவிடும். குழந்தைகளின் படிப்பிற்கு டியூஷன் ஃபீஸ் அது இது என்று ஏகப்பட்ட பொருளாதார பிரச்சனைகள். இதை தவிர பெற்றோர்களுக்கு வயதாகும் காரணத்தினால் மழை பெய்தால் எப்படி புற்றுக்குள் இருந்த பாம்புகள் மெதுவாக ஒன்றன் பின் ஒன்றாக தலையை நீட்டிக்கொண்டு வெளியேறுமோ, அதேபோல் அவர்களும் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். அவர்களுக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். அது மட்டுமா, வயதான காரணத்தினால் அவர்களும் குழந்தைகள் போல் சில சமயம் நடந்து கொள்வார்கள். அவர்களையும் சமாளித்து கொண்டு வீட்டையும் கவனித்து கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் குழந்தைகள் பருவநிலையை அடைவதால் அவர்களையும் பக்குவமாக சமாளிக்க வேண்டும். போதா குறைக்கு ஆபீஸ் டென்ஷனும் சேர்ந்துவிடும். இவை எல்லாவற்றையும் ஒன்று சேர சமாளிக்கும் சக்தி 40 வயதை அடையும் போது நம்மில் பல பேருக்கு இருப்பதில்லை. அப்படி இல்லாதிருக்கும் பட்சத்தில் தான் அவர்களுக்கு கோபம் அதிகமாகி சிடுசிடுவென விழுகிறார்கள். ஒரு சில பேர் கூடியவரை கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு எல்லோரையும் அனுசரித்து அமைதியாக வாழ்வார்கள். இந்த கோபம், கத்தல் இதெல்லாம் வெறும் ஆண்களுக்கு மட்டும்தான் வருமா? ஏன் பெண்களுக்கு வராதா? நிச்சயமாக வரும். இன்னும் சொல்ல போனால் ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிகமாக வரும். ஆண்களுக்கு பொருளாதாரம், ஆபீஸ், குழந்தைகள் இது போன்ற பிரச்சனைகள் தான் வரும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பெண்களும் வேலைக்கு சென்றால்தான் குடும்பத்தை சரிகட்ட முடியும்.
40 வயதுக்கு மேல் பெண்களுக்கு வீட்டு பிரச்சனைகள், ஆபீஸ் பிரச்சனைகள், வீட்டு வேலை, குழந்தைகளை கவனித்தல், இதை தவிர கூடுதலாக இந்த வயது பெண்களுக்கு மொனோபோஸ் கட்டத்தை கடப்பது என்பது ஒரு பெரிய போராட்டம். கூடவே வேறு பிரச்சனைகளும் வரும்போது பெண்களுக்கு கோபம், இரிட்டேஷன் எல்லாம் வரும். ஆகவே 40 வயதை அடையும் போது கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்ந்தால் பிரச்சனைகளை சமாளிப்பது சுலபம். ஒரு நாள் மனைவி காலையுணவு செய்ய முடியவில்லை என்றால் கணவன் பொறுமையாக அதற்கென்ன இப்போது நான் வெளியிலிருந்து வாங்கி வருகின்றேன் என்று கூறிவிட்டால் சுமூகமாக முடிந்துவிடும். ஏன் உன்னால் இது கூட முடியாதா, அது இது என்று கூறும் போதுதான் பிரச்சனை இரண்டு மடங்காகி விடுகின்றது. அதை போல மனைவியும் கணவரிடம் எதையாவது வாங்கி வர சொல்லி அதை அவர் வாங்கி வர மறந்திருந்தால் சாந்தமாக பரவாயில்லை, நாளை வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறினால் சூழ்நிலை சுமூகமாகிவிடும். இத்தருணத்தில் குழந்தைகளிடம் போய் எங்களுக்கு 40 வயதாகிவிட்டது, ஆகவே கோபம் அடிக்கடி வரும், நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து கொள்ளுங்கள் என்று கூற முடியுமா? இல்லை, பெற்றோர்களிடம்தான் இந்த வார்த்தைகளை கூற முடியாது. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சூழ்நிலைகளை அனுசரித்து விட்டு கொடுத்து போக வேண்டும். 40 வயதில் நாய்க்குணம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விதமான கோபமும் ஆக்ரோஷமும் கலந்த குணம் வராதபடிக்கு கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்புடனும் பாசத்துடனும் அமைதியான வாழ்க்கையை வாழ பழக வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.